தங்கம் விற்கும் விலைக்கு திருமணத்துக்கே தங்கம் வாங்க யோசிக்கும் இன்றைய சூழலில் ஒருவர் நடமாடும் நகைக்கடை போல சுற்றி பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறார். யார் அவர் என்பதை காணலாம். ஒரு கிராம் தங்கம் விலை 12,000ஐ தாண்டியுள்ள நிலையில் அசால்ட்டாக 2.5 கிலோ தங்க நகைகளை அணிந்து வலம் வரும் இவர்தான் ரிஜிமோன். இவர் 30 ஆண்டுகளாக தேசிய மற்றும் மாநில சாம்பியன்ஷிப் போட்டிகளில் தொடர்ந்து பங்கேற்று வருகிறார். வயநாட்டில் நடைபெறும் மாநில மாஸ்டர்ஸ் போட்டியில் ரெஜிமோன் 2.5 கோடிக்கு மேல் மதிப்புள்ள தங்க நகைகளை அணிந்து மைதானத்திற்குள் வந்தார். ஹடல்ஸ் மற்றும் உயரம் தாண்டுதல் போட்டிகளில் பங்கேற்க வந்த ரெஜிமோனை பார்த்த பலரும் வாயடைத்து போயுள்ளனர். அவர் சுமார் 10 ஆண்டுகளாக கர்நாடகாவின் ஷிமோகாவில் வசித்து வருகிறார். 2010ஆம் ஆண்டிலிருந்து தங்கத்தின் மீதான ஆசை அதிகரித்ததால் அதனை வாங்கி அணியத் தொடங்கியுள்ளார். தங்கத்தின் மீதான ஆசை வெறியாக மாறியதால் தங்க நகைகளை விட்டு எங்கும் வெளியே செல்ல மாட்டாராம். தான் பங்கேற்கும் போட்டிகளுக்கு கூட நகையுடன் வந்து பிறகு போட்டிக்கு முன் நகைகளை கழட்டுவாராம். ஒரு தனியார் நிறுவனத்தில் இயக்குநராக இருக்கும் ரெஜிமோனுக்கு 5 கிலோ தங்கம் அணிய வேண்டும் என்பதுதான் கனவாம்.